இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மாற்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தின் ஒரு பகுதி இப்படி சொல்லுகிறது: உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. வேதனை நீங்கி சுகமாயிரு. பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரியை குறித்து கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அவள் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று மருத்துவர்களுக்கு கொடுத்து விட்டாள். ஆனாலும் வியாதி சுகமடையவில்லை, வியாதி அதிகரித்தது. எனவே இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவேன், அவர் எனக்கு சுகம் கொடுப்பார் என்ற விசுவாசத்திலே கூட்டத்தின் நடுவிலே இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டால் அவளுடைய உதிரப்போக்கு நின்று போயிற்று. ஒரு வல்லமை அவளுக்குள்ளே பாய்ந்து சென்றது. ஆண்டவர் அற்புதமான சுகத்தை கொடுத்தார். எனவே ஆண்டவர் என்னை தொட்டது யார் என்று கேட்ட மாத்திரத்திலே பெண்மணி ஆண்டவருக்கு முன்பதாக விழுந்து கிடந்த போது ஆண்டவர் அவளை பார்த்து சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசம் உனக்கு விடுதலையை கொடுத்தது, வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே நீ வேதனையோடு கூட காணப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். வேளை பலவீனங்கள் காணப்படலாம். நெடுநாள் வியாதியினாலே நீ பலவீனப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது சத்துருவின் போராட்டத்தினாலே நீ ஒடுங்கி போன ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது பொருளாதாரத்திலே கடன் பிரச்சனையிலே ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ அடிக்கடி அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்கிறார், உன் வேதனை நீங்கி சுகமாயிரு, நான் உனக்குண்டான எல்லா பாரத்தையும் எடுத்து போடுவேன், உனக்குள்ளே அதிசயங்களை செய்வேன், உனக்குள்ளே அற்புதங்களை செய்வேன் என்று சொல்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிப்போம், அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். அவர் ஒருவரே நமக்கு உதவி செய்ய வல்லவர். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வியாதியோடு கூட போராடி கொண்டு இருக்கிற நபர்களுக்காக, கடன் பிரச்சனையிலே மூழ்கி கொண்டிருக்கிறவர்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறேன். கர்த்தரின் பிரசன்னம் அப்படிப்பட்டவர்களை தொடட்டும். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை பலவீனங்களை நீக்கி போ போடட்டும். வியாதி உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொன்ன வார்த்தை ஒரு விசை உறுதிப்படுத்தி அருளும். அப்படியே மனபாரங்கள், கவலைகள், ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள் எல்லாம் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.